வணக்கம் மக்களே. மைசூரில் Infosys நிறுவனத்தில் வேலை பார்த்த நானூறுக்கும் மேற்பட்ட பயிற்சி பணியாளர்கள், அதாவது ட்ரெயினியை ஒரே உத்தரவில் வேலையிலிருந்து நீக்கியது ஐடி ஜியன்ட் என்று அழைக்கக்கூடிய Infosys நிறுவனம். இதுதான் ஐடி தொழிலாளர்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்பட்டு வரும் சம்பவம். இந்த சம்பவம் நடந்து பிப்ரவரி ஏழாம் தேதி, ஆனால் இப்போதுதான் அது வெளியே வந்துள்ளது. என்ன நடந்தது என்பதை இந்த காணொலியில் நாம் பார்ப்போம். மைசூரில் Infosys நிறுவனத்திற்கு சொந்தமான பயிற்சி பள்ளி உள்ளது. அதாவது கல்லூரிகளில் கேம்பஸில் தேர்வு செய்யப்படும் ஃப்ரெஷர், புதிதாக பணியில் சேர்பவர்கள் இரண்டரை ஆண்டுகள் அங்கு பயிற்சி அளிக்கப்படும். அந்த பயிற்சி முடிந்த பின்பு அவர்களுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கப்படும். அதாவது இன்டர்னல் அசஸ்மெண்ட் டெஸ்ட் என்று உள்ளீடு மதிப்பீடு தேர்வு. இந்த தேர்வில் கலந்து கொண்டு அதில் வெற்றி பெற்றால்தான் அவர்கள் பணியில் நிரந்தரமாக தொடரப்படுவார்கள். இல்லை என்றால் அவர்கள் உடனடியாக பணியிலிருந்து நீக்கப்படுவார்கள். இந்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டெஸ்ட்டு அந்த முடிவில் கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட அந்த ஃப்ரெஷ் ட்ரைனிஸ், அதாவது புதிய பயிற்சியாளர்கள் தோல்வியடைந்ததால் அவர்கள் அனைவரும் ஒரே மெயிலில் பணியிலிருந்து நீக்கப்பட்டார்கள். இந்த நீக்கப்பட்ட விதம்தான் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆக்கியது. இந்த டெஸ்டில் தோல்வியடைந்த நானூறு ட்ரைனிஸுக்கும் ஒரு மெயில் வந்துள்ளது. அந்த மெயிலில், இது ரகசியமான ஒரு மெயில், இந்த மெயிலை எக்காரணத்து கொண்டும் அடுத்தவருக்கு பகிரவோ விவாதம் பண்ணவோ கூடாது. அப்படி நீங்கள் மீறினால் நீங்கள் கம்பெனியின், அதாவது Infosys நிறுவனத்தின் ஒப்பந்தத்தை மீறுவீர்கள் என்று மட்டும் கூறியுள்ளது. மறுநாள் பணிக்கு வந்த அந்த நானூறு பேரும் தனியாக பிரிக்கப்பட்டு ஹச்ஆர் அறைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். இவர்கள் அடுத்த புறம் தொடர்பில் இல்லாதவாறு இவர்களை சுற்றி பேருந்துகள், Infosys வண்டியின் பேருந்துகள் நிறுத்தப்பட்டு மறைக்கப்பட்டனர். பின்பு இந்த நானூறு பேரும் சுற்றி வளைக்கப்பட்டு பவுன்சர் மற்றும் செக்யூரிட்டி கார்டுகளால் வழிநடத்தப்பட்டு ஹச்ஆர் அறைக்கு அழைத்து சென்றனர். அங்கு அவர்களிடம் சில பேப்பர்கள், லெட்டர்களில் கையெழுத்து பெறப்பட்டது. அந்த கையெழுத்து பெறப்பட்ட லெட்டரானது மியூச்சுவல் கன்சென்ட் லெட்டர், அதாவது பரஸ்பரம் வேலையிலிருந்து விடுவிக்கும் கடிதம். இந்த கடிதத்தில் நான் வேலையில் தொடர விருப்பமில்லை என்ற மாதிரி கையெழுத்து பெறப்பட்டது. கையெழுத்து பெற்றவுடன் அனைத்து அந்த நானூறு ஃப்ரெஷ் கேண்டிடேட்டுகளுக்கும் உடனடியாக நீங்கள் இந்த கேம்பஸை விட்டு வெளியேற வேண்டும் என்றும், அடுத்த ஐந்து நிமிடம் கூட நீங்கள் இருக்கக்கூடாது என்றும் அவர்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதனால் குழம்பி போன அனைவரும் என்ன செய்வதே என்று திக்கு திசையில்லாமல் விழித்தனர். இந்த ஹாரோயிக் சம்பவத்தை அவர்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. சிலர் எதிர்காலத்தை நினைத்து மயக்கமே அடைந்து விட்டார்கள். பல பேர் இந்த வேலை போன சம்பவத்தை எப்படி குடும்பத்தில் தெரிவிப்பது என்றும் குழம்பி போய் இருந்தனர். இந்த கொடுமையின் உச்சபட்சமாக மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த பெண் ஒருவர், இன்று இரவு மட்டும் நான் இந்த வளாகத்தில் தங்கிக் கொள்கிறேன், நாளை காலையில் கேம்பஸ் விட்டு வெளியேறுகிறேன் என்று கெஞ்சியுள்ளார். ஆனால் Infosys நிறுவனம் மனிதாபிமானமற்ற முறையில் நடந்து கொண்டு உடனடியாக அனைவரும் காலி செய்ய வேண்டும், யாருக்கும் இங்கு ரிலாக்ஸேஷனே கிடையாது என்று கோரிக்கை மறு மறுத்துள்ளது. நூறுக்கும் மேற்பட்டவர் ஆட்டோ கேப் இல்லாமல் பரிதவித்து உள்ளனர். இதுதான் அன்று நடந்த அந்த பிப்ரவரி ஏழாம் நாள் ஏழாம் தேதி நடந்த கொடூரம். இது முற்றிலும் மனிதாபிமானமற்ற செயல் என்று இந்த Infosys, அதாவது ஐடி கம்பெனிகளுக்கு உள்ள ஐடிஎஸ் மற்றும் என்டிஎஸ் போன்ற நிறுவனங்கள் கண்டனம் தெரிவித்தன. இது தொடர்பாக உடனடியாக மத்திய அரசு மற்றும் மத்திய தொழில்துறை தலையிட்டு இந்த நிறுவனத்தின் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். இதற்கு பின்னால் உள்ள செய்தி என்ன என்று ஆராய்ந்தால் அதுதான் ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். அதாவது Infosys நிறுவனம் கல்லூரிகளில் ஃப்ரெஷ் கேண்டிடேட் என்று தேர்ந்தெடுப்பார்கள். அப்போது அவர்களுக்கு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடப்படும். அந்த ஒப்பந்தத்தில் அனைவரும் கையெழுத்திடப்பட்ட பின்பு இரண்டு ஆண்டுகள் அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும். அந்த பயிற்சி தான் மைசூரில் வழங்கப்படும். இந்த பயிற்சியின் முடிவில் அவர்கள் மூன்று சோதனைக்கு உட்படப்படுவார்கள். அதாவது இன்டர்னல் அசஸ்மெண்ட் டெஸ்ட். இந்த மூன்று சோதனை, அதாவது மூன்று வாய்ப்புகள் அவர்களுக்கு வழங்கப்படும். இந்த மூன்று வாய்ப்புகளில் ஏதாவது ஒன்றில் தேர்ச்சி பெறாவிட்டால் உடனடியாக அவர்கள் அந்த வேலையிலிருந்து நீக்கப்படுவார்கள் என்று அந்த ஒப்பந்தம், அந்த அக்ரிமெண்ட்டில் உள்ளது. இதன்படி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த நானூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இந்த மூன்று இன்டர்னல் அசஸ்மெண்ட் டெஸ்டிலுமே தோல்வி அடைந்து விட்டதால் அவர்கள் கடந்த பிப்ரவரி ஏழாம் தேதி உடனடியாக ஒரு மெயில் அனுப்பப்பட்டு வேலையிலிருந்து நீக்கப்பட்டார்கள். உண்மையிலே இது நடந்தது என்ன என்று அந்த பணியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை விசாரித்த போது தெரிய வந்தது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டெஸ்டானது முந்தைய டெஸ்ட்டை விட மிக கடினமாக இருந்தது என்றும், இது சாதாரணமாக தேர்ச்சி பெறவில்லை முடியவில்லை என்றும், தேர்ச்சி பெய்யக்கூடிய சதவீதம் அறுபத்தஞ்சு சதவீதமாக உயர்த்தப்பட்டது என்றும், அதனால்தான் எங்களால் பெரும்பாலான பெரும்பாலானவர்களால் இந்த தேர்வு பாஸ் பண்ண முடியவில்லை, அதாவது கிளியர் பண்ண முடியவில்லை என்றும், நாங்கள் தேர்வில் வேண்டுமென்றே ஃபெயில் செய்யப்பட்டோம் என்றும், இந்த டெஸ்ட் மிக கடினமாக இருந்தது என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் அந்த தோல்வியுற்ற மாணவர்கள் கூறியதாவது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த தேர்வானது ஜெனரிக் பேஸ் என்று இரு பேஸுகளாக எஃப் ஒன் எஃப் டூ என்றும், எஃப் ஒன் ஜாவா என்றும், எஃப் டூ டிபிஎம் டிபிஎம்எஸ் அதாவது டேட்டா பேஸ் மேனேஜ்மெண்ட் டெஸ்ட் என்று பிரிக்கப்பட்டுள்ளது என்றும், இந்த டெஸ்ட்டை தேர்ச்சி பெய்ய பெற இருநூறு மணி நேரம் படிக்க வேண்டும் என்றும், ஆனால் எங்களுக்கு ட்ரைனிங் எட்டு மணி நேரம் மட்டும்தான் தரப்படுகிறது. இதனால் எங்களால் இந்த தேர்ச்சிக்கு இந்த தேர்வுக்கு தேர்ச்சி பெற எங்களால் தடை த தயார் செய்ய முடியவில்லை. அதனால் தான் நாங்கள் வேலை எங்களால் இந்த தேர்ச்சியில் தேர்ச்சி பெற முடியவில்லை என்றும், எங்களது சீனியர்கள், அதாவது இதற்கு முன் வேலையில் பார்த்து உள்ளவர்கள், அவர்களுக்கும் இதே மாதிரி பல சோதனைகள் இருக்குது என்றும், அந்த சோதனையில் டெஸ்ட்டு பாஸ் பண்ணாதால் அவர்களும் பணியில் தொடர முடியும் என்றும் கூறினார்கள். இந்த பயிற்சியின் போதே தொழிலாளர்கள், அதாவது அந்த பணியாளர்கள், Freshers பல்வேறு வகையான சோதனைகளுக்கு பின்பு பிஐபி என்று தனியாக பிரிக்கப்படுவார்களாம். அந்த பிஐபிக்கு பெயர் பெர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் பிளான். அதாவது எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால், வகுப்பறையில் கடைசி பெஞ்சில் மதிப்பெண்கள் குறைவாக பெறும் மாணவர்களை தனியாக தேர்ந்து ஒதுக்கி அவர்களுக்கு பயிற்சி அளிப்பது போல, இந்த ட்ரைனிங் பீரியடில் குறைவான மதிப்பெண்களை எடுப்பவர்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் பிளான் என்ற திட்டம் வகுத்து அவர்களை ஒதுக்கி வைப்பார்களாம். இந்த மாதிரி ஒதுக்கி வைப்பவர்கள் கண்டிப்பாக வேலையிலிருந்து நீக்கப்படுவார்கள் என்று சொல்கிறார்கள் இங்கு இந்த பணியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள். சரி, இது உண்மையான காரணம்தான் என்ன, ஏன் திடீரென்று நீக்கப்படுகிறார்கள் என்று ஆராய்ச்சி செய்தபோதுதான் உண்மை வெளிவருகிறது. சமீபத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான குவார்ட்டர் த்ரீ குவார்ட்டர் ஃபோருக்கான இந்த Infosys நிறுவனத்தின் லாபம் வெளியிடப்பட்டது. அந்த லாபத்தில், அதாவது நிதி ஆண்டு நிதி அறிக்கை வெளியிடப்பட்டது. அந்த நிதி அறிக்கையில் குவார்ட்டர் த்ரீயில் Infosys நிறுவனத்தின் லாபம் மிக குறைந்து விட்டது என்று கூறுகிறார்கள். அதாவது அஞ்சு புள்ளி ஒம்பது சதவீதம் மட்டுமே இவர்களால் லாபத்தை சம்பாதிக்க முடிந்தது என்றும், ஸ்டாஃப் யூட்டிலைசேஷன், அதாவது பணியாளர்கள் பயன்படுத்தக்கூடிய திறன் வந்து எண்பத்தி மூணு புள்ளி நாலு சதவீதம் மட்டுமே என்றும், போன குவார்ட்டரை விட, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குவார்ட்டரை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குவார்ட்டர் குவார்ட்டரில் புதிய கிளைண்ட்டுகள் வரக்கூடிய எண்ணிக்கையும் குறைந்து விட்டது என்றும், இதனால்தான் அதிகமான வேலை ப்ராஜெக்ட் கம்மியானது, அதிகமான வேலைக்கு அதிகமான நபர்கள் இருந்ததனால் காரணங்கள் பணியாளர்கள் அதிகம் இருந்ததனால் உடனடியாக இவர்கள் பணியிலிருந்து டெர்மினேட் செய்யப்பட்டார்கள் என்ற காரணத்தை முன்வைக்கிறது ஐடிஎஸ் நிறுவனம். எது எப்படியோ வேலையிலிருந்து நீக்க வே நீக்க வேண்டும் என்று முடிவெடுத்தால் அதை பெருந்தன்மையுடன் நேர்மையாகவும் ஹானர், அதாவது கௌரவத்துடன் நீக்கப்பட்டிருந்தால் பிரச்சனை இல்லை. தடாலடியாக நீங்கள் நீ வேலையிலிருந்து செல்லுங்கள், உடனடியாக இந்த கேம்பஸை விட்டு செல்லுங்கள் என்ற அந்த மனிதாபிமானமற்ற இன்ஹியூமன் ஆட்டிடியூடை தான் எல்லோரும் அனைவரும் புலம்புகிறார்கள். இதெல்லாம் மத்திய அரசு தலையிட்டு இந்த மாதிரி எதிர்காலத்தில் நடக்காதபடி பார்த்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இது போன்று இளைஞர்கள் இந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.